இன்றைக்கி நம்ம வீட்டில் கீரை கூட்டும் உருளைக்கிழங்கு வறுவலும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். முதல்ல கீரை கூட்டு செய்யலாம். அதுக்காக பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு அதில் மஞ்சள் தூள், ஜீரகம், பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு தாளிச்சுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், தட்டி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குறதுக்காக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெந்து வந்ததுக்கப்புறமா அதில் சாம்பார் பொடி, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த மசாலாவை நல்லா குக்காக விடுங்க. இப்போ இதோட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கோங்க. என்ன கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சிறுகீரை எடுத்திருக்கேன். கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கீரையை இப்படியே ஒரு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா நல்லா குக் ஆகிடும். கீரை நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற பாசிப்பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ திருவின தேங்காய் கொஞ்சம், கொஞ்சமாக நெய், கொஞ்சம் சோம்புத்தூள், இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் சாதத்தில் கிளறி பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் கட்ட போகிறேன். அதனால் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு, தண்ணி சேர்த்ததுனால கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருக்கும். அதனால் உப்பு சேர்த்துட்டு கிளறி இறக்கிட்டேன். அருமையான கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதுக்கு சைடிஷ்ஷாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் கடுகு தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தது தட்டி வச்சிருக்கிற பூண்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வட்ட வட்டமாக நறுக்கியிருக்க உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிவிட்டு அதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்து அந்த தாளிப்போட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள் இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வச்சு இறக்குனா அருமையான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் இதுதான். வாங்க சாப்பிடலாம்.